Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் சங்கீதம் 5வது வசனத்தின் 2வது பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். தேவ பிள்ளையே, மனுஷன் மேலே நம்பிக்கை வச்சு தோத்து போயிருக்கிறீங்களா? மனுஷனை நம்பி ஏமாற்றப்பட்டிருக்கிறீங்களா? மனுஷனை நம்பி கண்ணீரோடு இருக்கிறீங்களா? மனுஷர்களை நம்பி தேவனுடைய பிள்ளைய துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? அதை தேவன் தம்மிடத்திலிருந்து இந்த மாதம் உங்களுக்கு கட்டளையிட்டு கொடுக்கிற தேவனாக இருப்பார். நீங்கள் எதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்வார் என்று சொல்லி அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவரை நோக்கி பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறீங்களா? ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்களா? துக்கத்தோடு உங்கள் வேதனைகள் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாள் தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் நம்புகிறது எந்த காரியமாக இருந்தாலும் அது கர்த்தரால நிச்சயமா இந்த நாளில நீங்கள் அடைந்து தீருவீங்க. நீங்கள் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து இருக்கிற எந்த காரியமும் உங்களுக்கு வீணா போகவே போகாது. ஆண்டவர் மேலே யாரெல்லாம் நம்பிக்கை வைத்து அவரை நோக்கி கூப்பிட்டார்களோ அவர்கள் நம்புகிற காரியம் அவரிடத்திலிருந்து தான் கடந்து வந்தது. ஒத்தாசையா இருக்கட்டும், சுகமா இருக்கட்டும், பலனா இருக்கட்டும், அற்புதமான காரியமா இருக்கட்டும், அடையாளமான காரியமா இருக்கட்டும், எந்த ஒரு காரியமும் அவரை நம்பினவர்களுடைய வாழ்க்கையில அவரே அந்த காரியத்தை வாய்க்க செய்த நல்ல தகப்பனா இருந்தார். இந்த நாளில கூட தேவனுடைய பிள்ளையே, எதற்காக நீங்க அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, அப்பா நீங்க எனக்கு இந்த காரியத்தை செய்வீங்கன்னு சொல்லி அவர் மேல நம்பிக்கையோடு கூட அவர் மேல நம்பிக்கை வச்சு காத்திருக்கிறீங்களா? அந்த நம்பிக்கை உங்களை வெக்கப்படுத்தவே வெக்கப்படுத்தாது. தேவனுடைய பிள்ளையே, நீங்க ஜெபித்து அமர்ந்திருக்கிறீங்களா? அழுது அமர்ந்திருக்கிறீங்களா? வேதனையோடு அமர்ந்திருக்கிறீங்களா? துக்கத்தோடு அமர்ந்திருக்கிறீங்களா? வியாகுலத்தோடு அமர்ந்திருக்கிறீங்களா? நீங்க நம்பி அமர்ந்துருங்க. நீங்க நம்புகிறது அவரால் இந்த நாளில உங்களுக்கு கடந்து வரும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க எவ்வளவு காரியத்தை ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு எதிர்பார்த்திருக்கிறீங்களோ அந்த காரியம் இந்த நாளிலே அவர் மூலியமாகவே வரப்போகிறது. நீங்க ஜெயம் எடுக்க போகிறீங்க. ஏன்னா நீங்க நம்பிக்கை வச்சது நாசியில சுவாசமுள்ள மனுஷன் மேல இல்லை, கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வச்சதுனால நீங்க நம்புகிற அத்தனையும் அவரால இந்த மாதம் உங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டி கடந்து வர செய்வார். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக தானே உங்க கண்களை நீங்க ஏறெடுத்திருக்கிறீங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். தேவ பிள்ளையே, உங்க காலை அப்பா தள்ளாட விட மாட்டாரு. உங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. நீங்க நம்புகிறது அவரால் அந்த நாளில கடந்து வரும். நீங்க தேவனுக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். May God bless you all.